மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாங்க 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 வாங்க.
நானே 1008 டென்ஷன் வந்துடுறேன்.
உன் டச்சில உயர்த்த வேண்டாம். டேய், போடா போடா, எப்படி போடா.
என் மகனை ஒரே வெட்டு மாலையை கசு அப்புறம் ஓடிவிடும்.
டேய், பூமியில நினைக்கிற மாதிரி ஆடு, நினைக்கிற மாதிரி ஆடுறா.
பூமியில ஐயா துபா குரு ஆடா நான் பூமியில நன்னுங்கிறேன்.
என்ன என்னடா
ஐயா காலு நன்னுங்கிறா.
சாமாத்திக்காரன்டா.
என்ன?
மாலையில வெட்டால் நீ ஒரு ஆள் தான்டா.
ஆமாண்டா, ஏன் வெட்டாத?
நீ எப்படா வெட்டும் மாலையில? எப்படா வெட்ட முடியும்?
நீ என்ன பண்ற? சாப்பிட்டு பாரு, முடி விட்டாண்ட அங்க போறேன், வெட்டு கத்தி ஒன்று வாங்கிடுறேன், என் கையில் கொடுக்குறேன், வெட்டு கத்தி மாலை ஒன்றாகிறேன்.
ஆமா, போறேன், வாங்கார.
என் மகனை தாலி தேய்ச்சிருந்தா நீ ஒரே
மாலையில வெட்ட வரான், அவன் வெட்டிடுவான், அவன் வெட்டிடுவான். சொல்றாங்க
கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
மன்னார சொல்லுவாங்க.
முடியாத வேலை ஏன் செஞ்சு கிடக்குறேன்?
யார மாலை இலையில கை வைத்தாரு நான் அது மாதிரியா?
இல்லை இல்லை இல்லையா, முடியாத வேலை ஏன் செஞ்சுக்கிறேன்? அவன் அடிக்கிட்டு இடி போட்டு இருக்கணும், ஒரு ஆம்பளை மாதிரி அடிக்கணும்.
இவ்வளவு நாளா பொட்ட மாதிரி அடிச்சுட்டாயா?
சடுகு சடுகு சடுகுன்னு வச்சிருந்தாடா. மாமன்னர் வாழ்க,
வாங்க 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 வாங்க. விட மாட்டான் கம்மியாச்சு.
ஹரிகர நோதியா, ஹரிகர நோதியா, ஹரிகர நோதியா, ஹரிகர நோதியா.
யாரு அடிக்கிறான்? ஓ
அடிங்கடா, அடிங்கடா, அடிச்சு போட்டு வாங்கடா, அடிச்சு போட்டு வாங்க.
ஓ அப்பு அப்பு.
டேய், அடிச்சு போட்டு போங்க. இந்த கம்பெனில என்னை கேட்கறதுக்கு ஆள் யாரும் கிடையாது.
ஏம்பா நீயா நீயா?
நான் ஒரு அனாதடா, நிற்கிறாது பாய்டா, கால் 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 போட்டு போங்கடா.
டேய் டேய், நாங்க 15 பேரும் உன்னாட மாடி மூச்சிங்கிறோம்.
நீங்களா?
ஆமா, ஆனா பக்குவமாக ஐடியா கத்துங்கிற நீ.
நீ மூச்சுக்கிறீங்க. யார் நானா? போய் பட்டு தூங்குங்க. நீங்க மூச்சுக்கிறீங்க.
யாரா? ஆமாண்டா.
ஒரே ஒரு மகனை
டேய், பார்த்தா வா சொல்லாங்க மாதிரி கை வச்சிட்டேன். டேய் பெரு பையன் அப்படியே எடுத்துடா, பயமாக்குது உன் பேன பார்த்தாவன்.
ஒரே ஒருத்தவன.
வா சொல் வேற மாதிரி கை வச்சிட்டேன்.
ஆ
உன் அம்மா இப்போ ஒரே வார்த்தை உங்க அத்தா சாட் பாய் தட்டன்னு வச்சுக்கா.
ஐயோ, ஆ ஆ
உங்க அத்தா அந்த தரையில போய் டேய் மாத்திர மீச ஆம்பளை இருந்தா நீ ஒரு அப்பனுக்கு வந்தா
போதுடா. இல்லடா இல்லடா, எனக்கு ஒரு அப்பன் கிடையாதா. இந்த ஊர்ல எத்தனை நாட்டாமுங்கிறாங்களோ அந்த நாட்டாங்க வர்றேன் எங்க அப்பா தான்டா.
தப்பே கிடையாது.
டேய், எங்க அப்பாலாம் தேட வேண்டிய வேலை கிடையாது.
நீ எதுக்கு சொல்ற?
டேய், ஒரு ஊர்ல நாடகம் வச்சா நாடகக்காரர் வந்து இறங்கி போயிடுவாங்க.
ஆ
என்ன கேட்பாங்களோ ஏது கேட்பாங்களோ.
ஆ
நாட்டாமக்காரர் மட்டும் போய் மதிச்சு உட்கார வச்சுக்கிறேன்.
இப்ப எதுக்கு இவங்கெல்லாம் ஒப்பான்ற?
எத்தனை நாட்டாமக்காரர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் எங்க அப்பா தான்டா.
தப்பே கிடையாது.
ஆ
நீ சொல்ற இல்ல தெரிஞ்சு இப்ப வந்து ஊர் பணம் வசூல் பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஆமா, அதுக்கு ஒரு வாய் வாய் நானே
இது குடுத்துருவா வேண்டி நீ பாக்குற. ஏய் பார்த்தா நீ ஆம்பளை போய்டா, நீ வாடா பாரு வாடா.
நீ வந்துடா. ஏண்டா டேய் டேய்
ஆனாலும்
நீ வந்து வேண்டியதானா?
டேய் டேய், ஏன்டா பாய் டேய் பாய் குட்டி ஏன்டா சூத்த போனாங்க? அவ தான் போவான்.
இதை தூக்கி கொடு, தூக்கி கொடு மேல.
நான் யாரு? டேய், இரு.
நான் ரொம்ப ராசியான
டேய், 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 ராசியா, நான் யாரு? நீதான். டேய், இந்த நேரத்தில் யாரு?
நீ யாருன்னு கேக்குற?
உனக்கு தெரியுமா தெரியாது?
தெரியாது.
டேய் ஐயா யார் தெரியுமாடா? இவன் தான்டா தண்டற காசு.
டேய், ஒரு மன்னரே பேண்ட் தூக்கி சொன்ன சரித்திரத்தில்
சரி காசு ஏங்க உன்னை ஒரு மன்னரா மதிக்கல.
இல்ல, அவன் கண்ணுக்கு தெரியல.
அவன் மாத்திக்கிறான் பாரு.
உடம்புல பேன் கிடையாது.
இல்ல,
அவனை பலால் பலால் பலானே நீ தலைமையில கட்டு.
டேய் டேய் நாச்சுனா நாச்சுனா நான் தவறு பண்ணா என்னடி கத்திய தந்தூரி வட்டு.
அடிக்கல, உன்னை அடிக்கல.
வெட்டு.
ஆனா நான் தவறு பண்ணாத மேல கை வச்சேன் உங்க மன்னரோட பார்க்க
ஆமா,
டேய் டேய்
மாட்டேன்.
அவர் உட்காந்து போக மாட்டார்.
டேய், யாரு பார்த்தா?
இன்னைக்கு தான் கடா வெட்டி உரிச்சிட்டு வந்துக்கிறேன். அதே மாதிரி உரிச்சு விடுவேன்.
என் கையில் ஒரு மாலை வாங்கி போட்டு காலையில் வீட்டுக்கு ஒரு மாலை கட்டியா
ஒரு மாலை வாங்கி போட்டுவா. டேய் டேய், ஐயோ,
ஒரு தாரத்தினே
மீதி மேலே ஆட்டோவில் ஏற்றலாம்.
அடடே, மேல அடியா.
ஓவராய் போனா ஒயர் மேல தூக்கி அடிக்கலாம். மெயின் ஒயர்ல
அங்கங்க ஏன் போற? ஃபோன் பண்ணா வண்டி வந்து
அந்த வண்டி சுத்தி மாட்டிக்கலாம்.
டேய்,
அந்த வண்டியே பாதி போவோம்.
அது ஆச்சு மாவா.
அந்த வண்டி கூட ஆயுதமாகும். உனக்கு மாலை மட்டும் கட்டிட மாட்டாங்க.
ஆமா
அதால டேய்,
முன்ன வெடி வச்சு போவாங்க, பின்னாடி போவாங்க.
பரவாயில்ல கும்மு.
பின்னால
அப்புறம் மாலையில ஒரு குண்டா நிறைய டீ காய்ச்சிடுவாங்க.
அடியா.
எதுக்குடா?
ஏன்டா ஆயுது ஆயுது தொண்டை கட்டி போது ஒரு மீன் குச்சி நாயிட்டாயா அப்புறம் மூக்கு சின்னுவாங்கடா.
ஆஹா ஆ
டேய் டேய்
இந்த கண்ணாடி பையா ஒரு மன்னரா நான் மோகிஜி நீ வாடா. அப்படி பாருங்க.
ஏண்டா மூக்கு சின்னுவாங்க
டேய்,
வண்டி சுத்தி மாட்டிக்கலாம்.
அடே டேய், அதாச்சு போ.
அது ஆச்சு மாவா. சந்தன சலுவில்லாத பாயிண்ட் வந்துடலாம்.
அடே
வந்துச்சு. ஐயோ சொல்லி வாய் பண்ண வந்துச்சு வண்டி.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற,
டேய்,
உன் தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி
ஐயா நீ பயப்படுவானா?
வேலை இல்லை.
ஆமாங்க ஐயா.
என்ன எதுக்கு நீ தான் சொல்ற பப்டான்னு வேலை வேணா போட்டோம், வேணுமோ, இடு போடுமோ, கை கால் ஓடுமோ.
எதுக்கியா எதுக்கு பயப்படுவானா? எந்த வாங்கினா போட்டோம், எங்கனா விழுமோ, இடுப்பு ஓடிமோ, கை கால் ஓடிமோ, நீ பயப்படுவானா?
ஏண்டா நாடாள் கூட இவ்வளோ நாடா தனி ஆடு
இவ்வளவு ஆகல நாடா ஆர்டர் பண்ணி வர வைக்குது ஐயா. இப்ப பாருங்க, பொம்பளை இந்த சர்ச்சு ஜல்லு வந்தாலும் வந்தது.
வந்தது
ஆம்பளைங்க அந்த வெயில கூட போய் கஷ்டப்பட்டு எத்தான கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
உடனே செல்ல எடுக்கிறாங்க, போய் தள்ளுறாங்க. எந்த போட நல்லா இருக்குன்னு உடனே ஆர்டர் பண்ணிடுறாங்க.
யாரு
அந்த புண்ணியமா என்ன பண்றான், ஒரு பைக் ஒன்று எடுத்துக்கிறான், பின்னாடி உப்பு மூட்டை மாதிரி ஏற்றின்னு வரான்.
எடுத்துக்கின்னு எடுத்துக்கின்னு வரோம்.
ஏற்றின்னு வந்து அந்த அந்த பேருக்கு கூப்பிடுறான்.
ஆமாம்
ஆம்டாக்காரன் ஓட்டுனா ஏன்பா அதை வாபீஸ் பண்ணிவிடுறாங்க.
சொல்லிடுறாங்க.
ஆம்டான்னா 2000 ரூபாய் கூட எத்தனை கொடுத்துட்டு வாங்கிடுறாங்க.
வச்சுடுறாங்க.
காலம் அப்படிக்குது.
காலம் மாறி போச்சு.
ஆமாங்க, அதுக்கு முன்ன நீ சத்தா கூட ஆள் அனுப்பணும்.
அதான்
இப்ப இங்க இருந்துங்கன்னு ஒரு 200 ரூபாய் போட்டா போதும், இந்த ஊர் உலகம் சொந்த மாட்டு மொத்தம் சொல்லி போடுறாங்க.
இங்க இருந்தா அப்படியா
அப்படி அவனோட கம்பி விட்டுற காலம் ஐயா,
சொல்லு சொல்லு சொல்லு.
தம்பி விட்டேன் அப்படி சொல்றாரு.
கம்ப்யூட்டர் காலம் ஐயா. இவ்வளவு நாடா ஆர்டர் பண்ணி வர வைக்கிறேன்.
நாடா வர்றீங்க பூச்சிகளே இருந்து உள்ளங்கால் வரை ஏண்டா குன்றாள் யாரு?
உச்சந்தலையிலேருந்து உள்ளாங்கால் வரலும் சும்மா டைட்டா பின்னிடுவேன். நான் தான் அவன் எடுபடியே ஒரு டீயும் 10 ரூபா கொடுத்துட்டு எந்த வேலை ஒன்றும் செய்து கிடப்பான்.
இது ஐயா என்னாச்சு? ஏன்னா அந்த பின்ற வேலை அவனுக்கு தெரியாது.
அது தெரியாது குழந்தை பையன்.
ஆஹா
ஐயா பிடிச்சி டைட்டா பிழிஞ்சிடுவேன்.
பின்னிடுவேன்.
எந்த வாங்கினா போட்டோம், 4 பேர் பேரட்டும்.
வேலை என்ன போட்டோம் வேறட்டும்
நான் பிகிர்ன அந்த டைட் எப்படி போவேன், அப்படியே சும்மா அப்படியே போக வேண்டியதான்.
எப்படிடா?
எனக்கு ஒரு சந்தேகம், நீ தழிச்சுனா இல்லை ஏச்சுனா?
டேய் ஏண்டா
தழிச்சுனா இருந்தா ஒரு டன் புளி காட்டு வாட்டணும், ஏச்சுனா இருந்தா பள்ளம் எடுக்கணும்.
ஆடா பாவி பல்ல எடுக்கணும்.
அதுதான் சொல்றேன்.
அதுக்காக உன்னை
இந்த கொல்லி தூக்கு வந்தாரு புள்ளாங்கட்டியா ஒண்ணுமே வேணாம்.
யா
எங்கன்னா நோனா குடிச்சு நாலு பொறி வாங்கி கொத்து.
டேய்
அட பானியா இருக்குடா.
ஐயா அடுத்த காரணம் சொல்லு.
அடே டே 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 டேய் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றேன்.
ஓ சொல்லு சொல்லு.
இந்த சத்துவ நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும்
மாமன்னர் வாங்க, மாமன்னர் வாங்க. முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது. கிடையாது.
ஏய் ஆலய பூஜை நெய்வேத்தியம் வந்தாரு.
காலை மாலை தவறாமல் குருக்களால் பூஜை நடைபெற்று வருகிறது. அதை முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதில்லை. இல்லை.
ஏய் அதை விட முக்கியமா சந்தோஷமான செய்தி.
ஏய் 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 ஏய்.
எனக்கு
கம்னாட்டி பையன், டேய் லக்காடி பையன், டேய் டேய், அவர் என்ன சொல்ற எல்லாத்துக்கும் ஊ மாட்டேங்கிறா. டேய் டேய், அவர் சொன்னதுக்கு ஆமா
எப்படிடா?
ஐயா மூச்சுடாத.
அவர் சொன்னதுக்கு நீ ஆமா வரையும் சொல்லு மாமா.
மாமன்னா மாமன்னா சொல்றாங்க.
அப்படியா?
மன்னருக்கு முதலாச்சு மாத்தான், மாமாவுக்கு முதலாச்சு மாத்தான்,
ஆமா
சொல்லு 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 சொல்லு.
அதுதான் சொல்றாங்க. ஆமா மாமா மன்னா.
யாதொரு குறை இல்லாமல் சரி சிறப்பாக வாழ்க்கை குறையன்பாக இல்லை.
ஆமாமா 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 ஆமா ஆமா ஆமா.
சத்து விளையாட்டு
கர்மாந்திரமா போச்சு நீங்க. ஊ ஒருத்தர் அடிக்கிறானுங்க. ஆமா சார்.
எது சொன்னாலும் ஆமாம் தானா?
ஆமா.
நீ தலைவலி
ஆமா ஆமா.
சொல்லுங்க.
டேய், எனக்கு வீடு நாட்டு ஏழை மகன் மகள் ஆண்டவன் திருவிழா ஆண்டவன்.
வரட்டும் வரட்டும். என்னடா நான் கம்மன் தாண்டாக்குறேன்.
சொல்லானியா? நீ சொல்லானியா?
டேய், ஏண்டா ஒரு மகன் ஆ வந்தான், அது எங்க சொல்றது?
அவன் நாட்டம் தெரியும் அவனுக்கு. ஆ, எப்படின்னா அவன் சொல்லிட்டான்.
டேய், என்ன அவன் ஊ வந்தான்.
நீ சொன்னா சொல்லு, இல்ல போ.
ஏண்டா மூணாவது தலையாட்டம் ஏண்டா?
ஆ, சொல்லு, சொல்லு. சொல்லு.
டேய், எனக்கு பின் இந்த நாட்டு ஏழை மகன் மகளை வளர்த்து ஆண்டவன் திருவிழா
ஆமாங்க. கிருபையால்
இரண்டு செல்வங்கள் ஆண் மகன் ஒன்று
பிறந்திருக்கு.
ம்.
அந்த இரண்டு செல்வங்கள் பெருத்த மன கோயில்
தண்ணி கடை எத்தனா கடை கடை.
எப்படி தெரியுமா?
ம்.
குழந்தை பின்ன வந்து என்னுடைய மனைவி இறைவனடி ஓ சேர்ந்து.
ஆ. நல்லா புரிந்து பண்ணுங்க. எதை கண்ணால பார்க்காம காதால கேட்காம போய் சேர்ந்தாங்க. மன்னா, நீ என்னைக்கு போய் சேர போற?
ஆஹா, சித்ராபுரத்தில் போய் கேட்டா தான் கடைக்கு வந்து வச்சுக்கிறோன்னே தெரியும்.
ஐயா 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 ஐயா, சொல்லுங்க, கோபப்பட சொல்லுங்க. ஆ,
தாய்க்கு தாயாக மந்தைக்கு மந்தையாக நாள் ஒரு மேனி பொழுது
ஆ. ஆ.
நல்லா போச்சு.
என் மகன் என்ன பேசுறான்?
என்ன பேர்?
கதிரவன்.
வாழ்க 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 வாழ்க.
ஏய்
என்னுடைய மகன் என்ன பேசுறான்?
ஆ.
கவிதா.
வாயக்கா வாயக்கா.
என்ன கதை சொல்ற?
எங்க பெருமாட்டு போன கொடுத்துக்கிறோம்.
ஏடா, நான் என்ன சொல்றேன்? வாயக்கா வாயக்கா.
ஏய் பையன்,
காய்ச்சா ஒரு மோதிரம் வச்சு உக்காந்துக்குது. தம்பிக்கு போடலாமா போடக்கூடாதா?
டேய், இந்த சந்தோஷம் யார் சொன்னா?
போட்டா வச்சு குச்சி வேணும்.
தளபதியார்.
ஓடி வா.